Hi friends,
Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு டிஃபனே இதுதாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு போண்டா பக்கோடா வந்து செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து சொசைட்டி இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்து பால் வாங்கிட்டு வந்து இப்போ தான் வந்து டீ வச்சுருக்கோம். குச்சிக்கிழங்கு பக்கோடா வச்சுருக்கோம். நாங்கள் இது நைட்டு சாப்பாடு எங்களுக்கு வந்து இதுதான். நான் எங்கேயுமே வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு வாங்கிட்டு வந்து அடிக்கடி நாங்கள் வந்து இது செய்வோம். எங்கள் ஊர் சந்தை பார்த்தீங்கன்னா நேற்று புதன்கிழமைக்கு, இன்றைக்கி வியாழக்கிழமை வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி பக்கோடா போண்டா எல்லாம் செஞ்சுட்டோம். எங்கள் தாத்தா வந்து சின்ன வயசில் வந்து கிழங்கெல்லாம் விற்று தான் வந்து எங்களை எல்லாம் காப்பாற்றுனாங்க. அதனால கிழங்கு எங்கே பார்த்தாலும் கிழங்கு வாங்கி வாங்கி செஞ்சுருவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் அடிக்கடி வந்து நாங்கள் கிழங்கு சாப்பிடுவோம். எங்கள் ஊர் கிளைமேட் பார்த்திங்கன்னா பயங்கர குளிராக இருக்குது. அதனால் வந்து நாங்கள் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு இன்றைக்கி வந்து சூடாக நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.